அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது இன்றைய தின மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய வெற்றிலை பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இன்றைய தின மாலை நேரம் 6 மணியில் இருந்து நாளை 5 மணி வரை நமக்கு பௌர்ணமி இருக்குது. இந்த வெற்றிலை பரிகாரம் செய்வதற்கு உகந்த நேரம் இன்றைய தினம். சில பூஜைகள், அதாவது பௌர்ணமியில் 2 விதமான பூஜைகள் இருக்கும். இரவு நேரத்தில் செய்கின்ற பூஜைகள் எல்லாமே இன்றைய தினம் செய்யணும். பௌர்ணமி வீட்டில் நாம் சாமி கும்பிடுறது, கோவில்களுக்கு போவது, இது எல்லாமே நாம் பகலில் பௌர்ணமி இருக்கின்ற போது செய்வது சிறப்பு. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா சத்தியநாராயணர் பூஜையை செய்கின்றவர்கள் இன்றைய தினம் செய்யலாம். சனிக்கிழமையோடு இந்த ஒரு பௌர்ணமி அமைவது சத்தியநாராயணர் பூஜை செய்வது கூடுதல் சிறப்பு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவிலில் நவ ஆவரண பூஜையை செய்வாங்க. இந்த ஒரு நவ ஆவரண பூஜையும் இன்றைய தினம்தான் அங்கே செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை கிரிவலம் இன்றைய தின மாலை நேரத்தில் தான் வருவாங்க. இப்படி மாலை நேரத்தில் பௌர்ணமி இருக்கும்போது செய்கின்ற வழிபாடுகள் அனைத்தும் இன்றைய தினம்தான் செய்வாங்க. பௌர்ணமியில் பார்த்திங்கன்னா அந்த சந்திர பகவான் 16 கலைகளோடு பிரகாசம் செய்வார். அதனால் இன்றைய தினம் செய்வாங்க. சிலர் நாளைய தினமும் செய்யலாம். இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய இந்த வெற்றிலை பரிகாரத்தினுடைய வழிபாட்டு முறையை பார்க்கலாம். நிறைய பேர் செய்து நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முழுமையான வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் சந்தனம், சிகப்பு சந்தனம் கிடைத்தால் அதை எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் அதில் தண்ணீர் அல்லது பன்னீரை கலக்கிட்டு கையில் அல்லது துளசியினுடைய அந்த குச்சியில் சொஸ்திக் போடுங்க. வெற்றிலையில் போட்டு இதை ஒரு தட்டில் வச்சு அந்த சொஸ்திக்கு மத்தியில் 1 ரூபாய் அல்லது வெள்ளிக்காயன். இந்த வெள்ளிக்காயனில் சந்திர தத்துவம் என்பது அதிகமாக இருக்கும். அதனால் அதை வைக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லைன்னா 1 ரூபாய் கூட வைக்கலாம், பரவாயில்லை. வச்சுட்டு மகாலட்சுமி பூஜையை இன்றைய தினம் மாலை நேரத்தில் உங்களால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி பூஜையை செய்துட்டு, ஏன்னா பௌர்ணமி அப்படின்னாலே மகாலட்சுமி பூஜை சிறப்பு. நடக்கின்ற மாதமோ ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் நாம் செய்யும்போது அது கூடுதல் சிறப்பாக நமக்கு இருக்கும். அதனால் இன்றைய தினம் மாலை நேரத்தில் அம்பாளுக்கு குங்குமத்தினால் அர்ச்சனை செய்யலாம். நெய் தீபம் ஏற்றி வைக்கலாம். 2, சந்தனம் வாசனை வருகின்ற அகர்வத்திகள் ஒரு 3 அல்லது 4 வத்திகள் வந்து ஏற்றி வைக்கலாம். இந்த தட்டையும் தயார் பண்ணி அம்பாள் இடத்துல வச்சிடலாம். வச்சுட்டு பால், இந்த பாலிலையும் சந்திர தத்துவம் அதிகமாக இருக்கும். பால் காய்ச்சி ரொம்ப சூடாக சுவாமிக்கு வைக்கக்கூடாது, இளம் சூடாக வைக்கணும். சர்க்கரை கலந்துக்கோங்க, அல்லது உங்களுடைய விருப்பம் போல் நாட்டு சர்க்கரை, எது யாருக்கு சௌகரியமோ அதை வந்து கலந்துக்கோங்க. அதை வந்து கொண்டு போயிட்டு அம்பாளுக்கு வச்சுட்டு இந்த நைவேத்தியத்தை காட்டிட்டு, தீபத்தை ஒரு முறை காட்டி, தூபத்தை காட்டி, நைவேத்தியம் காட்டி, கற்பூர ஹாரத்தியை காட்டி மனசார தியானம் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கின்ற இந்த வறுமை நிலை, தரித்திரம் எல்லாமே ஒழிய வேண்டும். மகாலட்சுமி ஆகிய உங்களுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்பட வேண்டும். இல்லை என்ற சொல்லே எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு மனசார வேண்டி இந்த ஒரு தட்டை கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டினுடைய பால்கனியில் வைக்கலாம். இப்போ மழை பெய்யுது, அப்போ பால்கனியில் நாம் வச்சோம் அப்படின்னா அது எல்லாமே நனைஞ்சிடும். அதனால் என்ன செய்யறது? அல்லது வந்து துளசி செடியில் வச்சாலும் மழை பெய்யுது, சிலருக்கு எலிகள் வந்து அது எடுத்துகிட்டு போயிடுது. இது இப்படியெல்லாம் இருக்கும்போது என்ன செய்யலாம் அப்படின்னா, அதற்கு ஏற்றாற் போல, சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல, நம் வீட்டில் என்ன சூழ்நிலை இருக்கோ அதற்கு ஏற்றார் மாதிரி நாம் வந்து அந்த முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம் வந்து பார்த்துக்கணும். இப்போ துளசி செடி அங்கே மழை வருது அப்படின்னா அந்த துளசி செடி வந்து ஒரு 2-3 துளசி செடி வீட்டில் இருக்குது அப்படின்னா ஒரு துளசி செடியில் வச்சுட்டு அது கொண்டு வந்து மழைப்படாத இடத்துல கொஞ்சமாக அந்த சந்திர ஒளி படுகின்ற இடத்துல வைக்கலாம். எலிகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதற்கு மேலே ஏதாவது மூடி போட்டு வச்சு ஒரு கல் கில்லு அந்த மாதிரி வைக்கலாம். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா அந்த சந்திர பகவானினுடைய ஒளி கதிர்கள் வந்து அந்த வெற்றிலையில் படணும், அதுதான் முக்கியமானது. அதனால தான் நம்ம வைக்கிறோம். அதனால் நீங்கள் இரவு படுப்பதற்கு முன்பாக மழை பெய்யுதா இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து செய்யுங்க. சந்திர ஒளி முழுமையாக அந்த வெற்றிலை, அதில் இருக்கின்ற வெள்ளிக்காயனோ 1 ரூபாய் காயனோ சொஸ்திக்கு இதற்கு மேலே சந்திர பகவானினுடைய அந்த கிரணங்கள் என்பது விழ வேண்டும். அதற்கு ஏற்றாற் போல் ஒரு ஜன்னலில் வைக்கலாம். சந்திர ஒளி அங்கு படுது அப்படின்னா நம்ம அங்கேயும் வைக்கலாம். சந்திர பகவானுக்கும் ஒரு தீபம் ஏற்றி அவருக்கும் தீபத்தை காட்டி அவருக்கும் வந்து பாலை நைவேத்தியமாக அவருக்கும் காட்டிட்டு அதற்கு பிறகு இதை நாம் அங்கே வச்சுட்டு இந்த பாலை வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக உட்கொண்டு சந்திர பகவான் கிட்ட கூட வந்து மனசார வேண்டிக்கங்க. ஏன்னா சந்திர சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். சகோதரன் கிட்ட நாம் வந்து மனப்பூர்வமாக வேண்டி நாம் வந்து பிரார்த்தனை செய்யும்போது அவங்க கிட்ட நாம் வேண்டினதை விட சந்திர பகவான் கிட்ட நாம் வேண்டும் போது சீக்கிரமாக நமக்கு வந்து அனுகிரகத்தை அம்பாள் வந்து செய்வாங்க. அதனால் சந்திர நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய பகவானுக்கு நாம் எப்படி அர்க்யம் தரமோ அதே மாதிரி சந்திர பகவானுக்கும் அர்க்யத்தை நாம் தர வேண்டும். சூரிய பகவானுக்கு தரும்போது செப்பு சொம்புல வந்து நாம் கொடுப்போம். ஆனால் சந்திர பகவானுக்கு தரும்போது வெள்ளியில், அப்படி இல்லைன்னா வந்து கண்ணாடி பாத்திரத்தில் நாம் அர்க்யம் என்பதை வந்து கொடுக்கணும். இது வந்து அவர்களுக்கு மிகவும் பிடித்தமானது. அந்த மாதிரி அர்க்யத்தை நாம் இவருக்கு கொடுத்துட்டு அதற்கு பிறகு தீபத்தை எல்லாம் காட்டிட்டு நாம் மனசார இவரிடத்தில் வேண்டும்போது மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் நமக்கு மிக விரைவில் ஏற்படும். இந்த சொஸ்திக் அப்படின்னு சொன்னால் இது வந்து இயற்கையில் இருக்கின்ற நல்ல சக்திகளை தன்னுள் இழுத்து கொள்கின்ற சக்தி அதற்கு இருக்குது. ஒரு ரூபாயோ அல்லது வந்து இந்த வெள்ளியோ இது வந்து சந்திர பகவானினுடைய சக்தியை இது வந்து இழுத்துக்கொள்ளும். வெற்றிலை அனைத்து தெய்வங்களினுடைய வாசம், மங்களகரமான ஒரு பொருள். இவையெல்லாம் ஒரு நாள் இரவு சந்திர ஒளியில் இருக்கும்போது அனைத்து விதமான அந்த நல்ல சக்திகள் எல்லாம் தன்னுள் கொண்டிருக்கும். இதை கொண்டு போய் மடித்து நாம் பீரோவில் வைக்கும்போது நமக்கு என்ன வேணுமோ அது அந்தந்த நேரத்தில் வந்து சேரும். பழைய வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த விதத்தில் இன்றைய தின மாலை நேரத்தில் வெற்றிலை பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு 2 பேருக்கோ ஒரு 5 பேருக்கோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.